நம்முடைய புரட்சி தாய் வந்து கொண்டிருக்கின்றார். தங்கத்தலைவர் வந்து கொண்டிருக்கின்றார். புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். அதிமுகவின் பொது வெல்கவே எங்கள் தங்க தலைவியே, புரட்சி திங்க தலைவியே, திங்க தலைவியே, தியாக தலைவியே.
ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் வழிவந்த சிங்கங்களான என் உயிர் ஏழைகளுக்காகவே கட்சியை உருவாக்கினார். அவர் முதல்வராக ஆன பிறகு தமிழகத்தில் உள்ள ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக பல நல்ல திட்டங்களை வழங்கியவர். குறிப்பாக சத்துணவு திட்டம், ஏழை குழந்தைகளுக்கான திட்டம், பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு சத்துணவு திட்டம் கொண்டு வந்தவர் புரட்சி தலைவர் அவர்கள். அவர் வழியிலேயே நல்ல பல திட்டங்களை ஏழை எளிய மக்களுக்காக வழங்கினார். அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி, அது மட்டுமல்ல கிராமப்புறங்களில் வாழும் மக்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு ஆடு மாடு வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்தார். அது மட்டுமல்ல, புரட்சி தலைவி அவர்கள் ஏழை எளிய குடும்பத்தில் உள்ள பெண் பிள்ளைகளுக்காக தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொண்டு வந்தார். மற்றும் பேருந்து நிலையங்களில் பெண்கள் குழந்தைகளுக்கு பாலூட்டுவதற்கு தனி அறை அமைத்து கொடுத்து பெண்களுக்கு செய்தவர் நம் புரட்சி தலைவி அவர்கள். அம்மாதான். ஏழை எளியவர்களுக்கு விலையில்லாமல் 20 கிலோ அரிசி கொடுத்ததும் புரட்சி தலைவி அம்மாதான். ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைகள் பள்ளி படிப்பு போகும்போது தாய் தந்தையருக்கு பண கஷ்டம் கொடுக்கக்கூடாது என்பதை நினைத்து பிள்ளைகளுக்கு சைக்கிள், மடிக்கணினி, விலையில்லா புத்தகம், நோட்டு புத்தகம், புத்தகப்பை, 4 சீருடைகள் இதெல்லாம் கொடுத்ததும் அம்மாதான். இன்று ஆட்சியில் இருக்கும் திமுக என்ன செய்து கொண்டிருக்கிறது? மக்களுக்காக எதையுமே செய்யவில்லை. அவர்கள் வந்ததிலிருந்து எல்லாவற்றையும் விலையேற்றம். நீங்க வீட்டுக்கு ஒரு 500 யூனிட் உபயோகிக்கிறவங்க சாதாரண மக்கள் தான்.
அவங்களுக்கு கிட்டத்தட்ட 3 முறை இப்ப கரண்ட் விலையை ஏத்திருக்காங்க. ஒரு யூனிட்டுக்கு அதிகப்படியா ஏத்தி 3 முறையும் சேர்த்து பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட 625 ரூபாய் அவங்க பில்லுல அதிகமா வரும். இதுதான் இந்த அரசு செய்யுது. இதுல வேற திராவிட மாடல் அரசுன்னு வேற சொல்லிக்குது. உண்மையா திராவிட மாடல் அரசுன்னு சொல்றவங்க எந்த மாதிரி ஏழை மக்களை பார்க்க வேண்டாமா? அதை செய்யல. 2 மட்டும்தான் பேசுவாங்க. நாங்க தமிழுக்காக அப்படியே உயிரை விடுவோம் அப்படிம்பாங்க. அடுத்தது என்ன பேசுவாங்க? திராவிட மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஆட்சி நடத்துறதுக்கு வழி தெரியல அவங்களுக்கு. நான் அதை நல்லாவே சொல்லுவேன். ஏன்னா நான் 4 வருட ஆட்சியை பார்த்துக்கிட்டு வர்றேன். அதுல பார்த்ததை வச்சுதான் நான் சொல்றேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாவட்டத்துக்கு, திருநெல்வேலி மாவட்டத்துக்கு 2 முறை செஞ்சிருக்காங்க. என்ன செஞ்சிருக்காங்கன்னா, நாங்குநேரியில தொழில்நுட்ப பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு பண்றோம்னு சொல்லி 2600 ஏக்கர் நிலத்தை ஏழை மக்கள்கிட்ட இருந்து கையகப்படுத்தி அத ஒரு ஹைதராபாத் கம்பெனிக்கு கொடுத்து, அந்த கம்பெனி என்ன பண்ணுது, இங்க நாங்க தொழிலை உருவாக்குறோம்னு சொல்லி இடத்த வாங்கிக்குது தமிழக அரசுகிட்ட. இவங்க கையகப்படுத்தி கொடுக்கறாங்க. யார் யாரு கொடுக்கறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அப்போ மத்தியில ஆட்சியில இருந்த தொழில்துறை அமைச்சராக இருந்த முரசொலி மாறன், இங்க அவருடைய மாமா தான் முதல்வராக இருக்கிறாரு திரு கருணாநிதி அவர்கள். 2 பேரும் சேர்ந்து வந்து இதே நாங்குநேரியில மேடையை போட்டு ஒரு கூட்டத்தை நடத்தி அங்க என்ன சொல்றாங்க, இந்த 2600 ஏக்கரை எடுத்திருக்கோம், இதை வச்சு இங்க உள்ள மக்களுக்கெல்லாம் வந்து வேலை வாய்ப்பை உருவாக்க போறோம் அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனிக்கு, ஹைதராபாத் கம்பெனிக்கு கொடுத்து, ஹைதராபாத் கம்பெனிக்காரன் எடுத்துட்டு போனதோட சரி, இன்ன வரைக்கும் வரல இந்த பக்கம். சரி, முதல்ல ஒரு தப்பு. ஏழுல இது நான் இப்ப சொல்றது வந்து நடந்து 24 வருடம் ஆகுது. இப்பதான் கேஸ் போட்டு நிலத்தை வாங்கறதுக்கு பாக்குறாங்க. ஆனா முடியல. ஏன்னா அப்பவே 1000 கோடிக்கு அந்த நிலத்தை அவங்க கைமாத்தி வித்துட்டாங்க.
இது எப்படி செய்ய முடியும்? ஒரு மத்திய அமைச்சர் வர்றாரு, இங்க இருக்கிற முதலமைச்சர், ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த திட்டத்தை போட்டு கொண்டு வர்றாங்க. எப்படி இது நடக்கும்? இவங்களோட ஆதரவோட நடந்துச்சா என்னங்கிறதே தெரியல. இப்ப அந்த இடத்துல இருந்த மக்கள் வந்து வேலை வரும்னு நம்பி கொடுத்தாங்கல்ல, அவங்களுக்கு இன்னைக்கு 24 வருஷம் ஆகியிருந்த அந்த நிலம் இருந்திருந்ததுன்னா இன்னைக்கு மார்க்கெட்ல நல்ல விலை போகும், அந்த குடும்ப நாள் நல்லா இருந்திருக்கும். அதையும் கெடுத்து தொழிலையும் வராம இந்த மாதிரி செய்யறது தான் திராவிட மாடல் ஆட்சின்னு இவங்க நடத்திட்டு வர்றது. 500 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்துறாங்க. யார்கிட்ட இருந்து? மக்கள்கிட்ட இருந்து கையகப்படுத்தி 300 கோடி ரூபாய் செலவுல இங்க வந்து தொழில் பூங்கா, அங்கேயும் தொழில் பூங்கா தான் செய்யறேன்னு சொல்லிட்டு அதுவும் இன்ன வரைக்கும் வரல. அப்ப இந்த மாவட்டத்துல உள்ள மக்களை என்ன நினைச்சுக்கிட்டு பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. இவங்களை வந்து ஆட்சியில தொடர விடும்போது இந்த மாதிரி வேலைகளை மட்டும்தான் இந்த திமுக காரவங்க செய்வாங்க. இங்க நான் வர்ற வழியில எல்லாம், இங்க மட்டும் இல்ல, தென்காசியில புறப்பட்டேன்னா தென்காசியில முதல் இது மக்கள் சுற்றுப்பயணம் முடிச்சு ரெண்டாவது சுற்றுப்பயணம் இந்த மாவட்டத்துல ஆரம்பிச்சிருக்கேன். வர்ற வழியில எல்லாம் ஜனங்க சொல்றது என்ன, பஸ் வசதியே இல்ல, பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்க போக முடியல, இந்த இது கரண்ட் நிறுத்திடுறாங்க, ரேஷன் கடைக்கு போனா ரேஷன் சரியான நேரத்துல கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அரிசி சரியான அளவு 20 கிலோங்கிறத அம்மா கொடுத்தது அதையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பருப்பு கிடையாதுங்கிறாங்க, எண்ணெய் கிடையாதுங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அம்மா ஆட்சியில இருந்தப்ப எல்லாமே சரியா நடந்தது, இந்த ஆட்சியில இல்ல. இத நான் சொல்றேன், இந்த மாதிரிங்க நான் போன இடத்துல எல்லாம் இந்த மக்கள் சொல்லுதுன்னு அங்கவே நான் பேசிட்டு போறேன். அடுத்த ஊருக்கு போனா அதை சொல்லுவேன், இந்த இந்த கம்ப்ளைண்ட் இருக்கு உங்க மேல, இதெல்லாம் சரி பண்ண பாருங்க அப்படின்னு சொன்னா உடனே என்ன பண்றாங்க, அடுத்த நாள் ஒரு மந்திரி மைக்கை கொடுத்து எல்லாமே இங்க சரியா நடந்துகிட்டு போகுது. சரியா நடக்குதுங்கிறத மக்கள்கிட்ட கேட்டா தானே தெரியும். இவங்க மேல உட்காந்துக்கிட்டு சரியா நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்க பஸ் வழியில நம்ம அரசாங்கம் பஸ்ஸே பார்க்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கேட்டா என்ன சொல்றாங்க, ஆனா பஸ் எல்லாம் சரியா போகுதுன்னு உடனே அதுக்குள்ள மந்திரி உடனே ஒரு மறுநாளே பேட்டி கொடுத்துட்றாங்க, அதெல்லாம் பஸ் எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க.
இந்த மாதிரி சொல்லி பொய் சொல்லி எவ்வளவு நாளைக்கு ஓட்ட போறீங்க அரசாங்கத்தை? இன்னும் இருக்கிறது மொத்தம் 20 மாதம் தான் இருக்கு. இந்த 20 மாதத்துல நீங்க என்ன சொல்றீங்க? பருப்பை கொடுக்க முடியுமா உங்களால? கொடுக்க முடியாது. நான் சொல்றேனே, நான் எங்க அம்மாவோட எத்தனை வருஷம் இருந்திருக்கேன், இது எல்லாமே எனக்கு தெரியும். உடனே என்ன சொல்றாரு, நம்ம தமிழ்நாட்டுல இப்ப வந்து ரேஷன் கடை வந்து பாத்தீங்கன்னா 36,000 கடை இருக்கு. அதுக்கு முதல்ல வண்டியில கொண்டு லோடு எடுத்துட்டு போய் இறக்க வேணாம். சும்மா ஏதோ பொய் சொல்லிக்கிட்டு எதுக்கு கேட்டாலும் டெண்டர் விட்டுருக்கோம், டெண்டர் விட்டுருக்கோம், டெண்டர் விட்டுருக்கோம். 4 வருஷமா டெண்டர் விடுறீங்க. பஸ்ஸுக்கு என்ன சொல்றாங்க? 4000 கோடி ஒதுக்கி இருக்கோம். எங்க சொல்றாங்க? சட்டசபையில சொல்றாங்க. சரி, 4000 கோடி ஒதுக்குனாங்களா? பஸ் வாங்குனீங்கன்னா இல்ல. அம்மா 10,000 பஸ் வாங்கினாங்க, அந்த பஸ் தான் இருக்கு இப்போ. 26 பஸ் எப்படி போதும்? இந்த நெல்லைக்கு இதுல போக்குவரத்து கழகத்துல 1790 பஸ் இருக்கு. அது வெறும் நெல்லைக்கு மட்டும் இல்ல, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி 4 மாவட்டத்துக்கு சேர்ந்துதான் இந்த வண்டிகள் போகணும். எல்லாம் வந்து பொய் வேலை. வெறும் 26 பஸ் வச்சுக்கிட்டு இந்த 4 மாவட்டத்துக்கு அனுப்புனீங்கன்னா இந்த மக்களுக்கு போயிருமா? இப்ப என்ன சொல்றாரு அதுக்கு மந்திரி? நான் திருப்பி கேட்க ஆரம்பிச்சதும், இல்ல நாங்க வந்து டெண்டர் போட்டிருக்கோம், பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குங்கிறாரு. பேச்சுவார்த்தை எப்ப போவோம்? அடுத்த தேர்தல் வரைக்குமா? அதை தான் நான் அவங்கள்ட்ட கேட்கிறேன். இந்த அரசாங்கம் வந்ததுல இருந்து மக்களை போட்டு கசக்கி புழிஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்கு. வீட்டு வரியெல்லாம் பாத்தீங்கன்னா ஏறிடுச்சு. எல்லாம் என்னென்ன வரி வந்து விதிக்கிறாங்களோ அரசாங்கத்துல அது அத்தனையுமே 3 பங்கு, 4 பங்கு, 5 பங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. விதி மீறி செயல்படுறதா சொல்றாங்க. அதாவது அரசு பேருந்து வந்து புறவழிச்சாலை பக்கம் போகுது, அந்த மாதிரி அவங்களுக்கு ரூட்டு கொடுக்கல. இந்த கிராமம் இந்த ரூட்ல போகணும்னு சொல்லி கொடுத்துருக்கும் போது இது வந்து வேற ரூட்ல கட்டணம் வசூலிச்சுக்கிட்டு வேற ரூட்ல போயிட்டு இருக்கு.
போராட்டம் பண்ணியிருக்காங்க, நீதிமன்றம் வரைக்கும் சென்றிருக்காங்க. நீதிமன்றமும் இதை அறிவுறுத்தி சொல்லியிருக்கு, இந்த பஸ் இதெல்லாம் அந்த வழித்தடத்துல நின்று போகணும் இந்த ஊர்கள்ல அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. பொதுவா நீதிமன்றம் சொன்னா எல்லாரும் கேட்கணும். இந்த அரசாங்கம் அதெல்லாம் காதுலே போட்டுக்கிறது இல்ல, அவங்க அதை நடைமுறைப்படுத்தவும் இல்லை. கோர்ட்டு சொல்லியும் நீதிமன்றம் சொல்லியும் அவங்க அதை காதுல வாங்கல. இந்த ஊர்களுக்கு பஸ் நின்னு போக மாட்டேங்குது இங்க படிக்கிறதுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அதையும் இந்த அரசாங்கம் செய்யல. மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் அவர் மேல நிறைய புகார் வருது. ஆனா அதுக்கு அரசாங்கம் இன்னும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல. வள்ளியூர்ல வந்து கோட்டாட்சியர் அலுவலகம் அமைக்கணும்னு மக்களோட கோரிக்கையா இருக்கு. அதையும் இந்த அரசாங்கம் ஒன்னும் பதில் சொல்லாம காலத்தை கடத்துது. காவல் கிணறு மலர் வணிக வளாகம் ஒரு 20 நாள் செயல்பட்டுச்சான், அதுக்கப்புறம் அதை மூடிட்டாங்களாம். அந்த இடத்துல செயல்பட வைக்கணும் அப்படின்னு மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தாலும் அவங்க இந்த மக்களை நினைச்சு ஏதாவது செய்யணும்னு கேட்டுக்கிறேன். இந்த திமுகவினருடைய கோர பிடியிலிருந்து தமிழக மக்களை காப்பாற்றிட ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம் என்பதை மனதில் வைத்து, தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஒரு வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதே என்பதை தெரிவித்து, பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம். ரொம்ப நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கோம் எல்லாம் அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்றாங்க. இந்த பொய் சொல்றத கேட்க வேண்டாம். ஏன்னா நீங்களே பார்த்திருப்பீங்க, 4 இதுல யாரோ சொல்றாங்க, அவங்களுக்கு கட்டுப்பட்டு வேற வழி இல்லாம அவங்க ஓட்டுறது மாதிரிதான் எனக்கு தெரியுது.